ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சந்தோஷமாக இருக்கணுமா? அப்போ நான் சொல்லுறது கேளுங்க. சந்தோஷமாக இருக்க என்ன பண்ணணும் தெரியுமா? ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ ஆரம்பிக்கணும். உங்களுக்கு பிடிச்சதை செய்யணும். பிடிச்சதை செய்யணும்னா எப்படின்னா, இப்போ நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச பாடத்தை படிக்கணும். அதேமாதிரி நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச வேலையை பார்க்கணும். அப்புறம் உங்களுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணையோ மாப்பிள்ளையோ பார்த்து கல்யாணம் பண்ணணும். அதாவது எந்த விஷயம் செஞ்சாலும் சரி உங்களுக்கு பிடிச்சதை மட்டும்தான் செய்யணும். அடுத்தவங்க சொல்லுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காண்டி நீங்கள் அந்த காரியத்தை வந்து செய்யாதுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா அந்த வாழ்க்கை வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது, சரியா? அப்புறம் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா வாழ்க்கையையும் வேலையையும் சமமாக பார்க்கணும் பார்த்துக்கிட்டு. எப்படின்னா, அதாவது நீங்கள் ஒரு சிலர் வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க. இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னா ஆண்கள் தான் வேலைக்கு போவாங்க. அப்படி அவங்க வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது வேலை வேலைன்ட்டு எப்போ பார்த்தாலும் ஃபேமிலியை கவனிக்காமல் வேலையிலே ஆர்வம் காட்டக்கூடாது. நீங்கள் சொல்லலாம், வேலை பார்த்தா தானே என் வீட்டில் 6 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நான் சாப்பாடு போடணுமே அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். அது வந்து உண்மையான காரணம் தான். ஆனால் இப்போ நீங்கள் வாரத்தில் 7 நாள் இருக்குது, 6 நாள் நீங்கள் வேலைக்கு போகலாம், ஒரு நாள் உங்கள் குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ணலாம், சரியா? அப்படி இல்லாமல் வாரத்தில் 7 நாளும் அப்புறம் வருஷம் முழுக்கவும் நீங்கள் வேலை வேலைன்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். அப்போது உங்களையே நம்பி வந்தவங்க, அதாவது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவி குழந்தைகள் எல்லாரும் சில காலங்கள் கழிச்சு, அதாவது ஒரு 10 வருஷம் பின்னாடி போய் பாருங்கள், நீங்கள் ரிட்டையர்ட் ஆன பிறகு பாருங்கள், உங்களுடைய மனைவியோ குழந்தையோ உங்களிடம் பழக மாட்டாங்க. அவங்க ஒரு தனி லைனாக இந்த அப்பா இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு தனியாக போக ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் இருக்கும்போது அப்போ தான் அதோட வலி வந்து உங்களுக்கு புரியும். ஸோ அதனால் நீங்கள் வேலை வேலை என்று இல்லாமல் வாழ்க்கையிலும் கவனம் செலுத்துங்கள். அதாவது உங்களுடைய மனைவி குழந்தைகள் கூட டைம் ஸ்பெண்டுங்க. அந்த ஒரு நாளில் எங்கே போக முடியுமோ அங்கே கூட்டிகிட்டு போங்க, அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிடுங்க. அதன் மூலம் உங்களுடைய மனசும் நல்லா ரிலாக்ஸாகவும் ஜாலியாக இருப்பீங்க. மறுநாள் ஆஃபீஸ் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சரியா? அப்புறம் சந்தோஷமாக இருக்க என்ன பண்ணலான்னா, நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களா, அதாவது சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அப்போ அவங்கெல்லாம் இன்னும் உங்களுடைய காண்டாக்டில் இருக்காங்களா? அப்படி இருந்தால் நீங்கள் ஒரு சிறந்த நண்பர்கள். அதாவது அப்போ உங்களுடைய குழந்தைகள்கிட்ட சொல்லுவீங்க, அப்பாலாம் அந்த காலத்தில் எப்படி இருந்தேன் தெரியுமா, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி பழகுவாங்க தெரியுமா, நாங்கள் ஒரே சட்டையே போட்டு யூஸ் பண்ணுவோம் தெரியுமா, அதாவது ஒரு வண்டி இருந்தால் நாங்கள் எல்லாரும் அந்த வண்டியில் தான் ரவுண்ட் அடிப்போம். அந்த காலத்தை நினச்சி பார்த்தா திரும்ப வருமாங்க அளவுக்கு என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தலைமுறை, அதாவது உங்கள் குழந்தைகிட்ட சொல்லுவீங்க. அப்படி இன்னும் இருக்கவங்க இருந்தாங்கன்னா அவங்களோட வாழ்க்கை வந்து ஜாலியாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இதை தவிர்த்து சந்தோஷமாக இருக்க நம்ம என்ன பண்ணலான்னா, பிடிச்ச மியூசிக் கேட்கலாம், புத்தகங்கள் படிக்கலாம், அப்புறம் டிராயிங் தெரியும்னா நீங்கள் டிராயிங் பண்ணலாம். சிலருக்கு டிரைவிங் பண்ண பிடிக்கும், சிலருக்கு டான்ஸ் ஆட பிடிக்கும், சிலருக்கு ஓவியம் வரைய பிடிக்கும், சிலருக்கு நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க, சில பேர் வெளியில் நல்லா ரவுண்ட் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. உங்களுக்கு எதில் ஆசை இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் பழகிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். எந்த நேரமும் சந்தோஷம் இருக்கும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. வாழ்க்கைன்னு இருந்தால் சந்தோஷமும் வரும், துக்கமும் வரும். அதையெல்லாம் நம்ம கடந்து தான் போக வேண்டும், சரியா? அப்புறம் நம்ம இப்படியே இருந்துருவோமோ அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் நெகட்டிவ் திங்கிங் வந்து வேண்டாம், சரியா? நம்ம வந்து பாசிட்டிவாக நினச்சோம்னா நம்மளுடைய லைஃப்பும் பாசிட்டிவாக இருக்கும். நம்ம இந்த காரியத்தில் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கா உங்ககிட்ட? அப்படி இருந்துன்னா நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க, சரியா? அப்படி இல்லாமல் இது என்னால் பண்ண முடியாத, அவங்களால பண்ண முடியுது, ஏன் என்னால் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களால் முடியாது. என்னாலையும் பண்ண முடியும், நானும் பண்ணி காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஏம் பண்ணி நீங்கள் அந்த செயலை செஞ்சு முடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றி உங்களுக்கு. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அதாவது உங்களுடைய ஃப்ரெண்டாக இருக்கலாம் அல்லது உறவினர்களாக இருக்கலாம், அவங்கள பார்த்து நீங்கள் பொறாமைப்படாதுங்க, சரியா? அவங்க என் கூட தான் படித்தான், அவனுக்கு வேலை கிடைச்சி அவன் போயிட்டான், நான் பாரு அவன் கூட தான் படித்தேன், எனக்கு ஒழுங்கான வேலை இல்லை, நான் ப்ரைவேட் வேலை பார்த்துட்டு இப்படி கஷ்டப்பட்டுட்டு கிடக்கேன், அவன் கவர்மெண்ட் ஜாப் வாங்கி அப்படி நல்லா செட்டில் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்லுவாங்க, ஒரு ஏக்கத்திலே சொல்லுது, ஒரு பொறாமை உணர்வுலேயே சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் சொல்லாங்க, என் கூட படித்த ஃப்ரெண்டு நல்லா இருக்கான், நானும் நல்லா இருப்பேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருந்து கடவுள் உங்களுக்கும் நல்லதே நடத்துவார், சரியா? இந்த மாதிரி நெகட்டிவ் திங்கிங் இல்லாமல் positive திங்கிங்கில் இருங்க. எல்லாம் நன்மைக்கே, அதாவது எல்லாமே நம்மளுக்கு நல்லதாக தான் நடக்கும். கடவுள் நம்மளுக்கு எல்லாத்தையும் தந்திருக்காரு. நீங்கள் கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் எதை நினைக்கணும்னா, உங்களை விட எவ்வளவோ கஷ்டப்பட்டவங்க கீழே இருப்பாங்க, கீழ்த்தட்டு மக்கள், அவங்களெல்லாம் நினச்சி பாருங்க. அப்போ கடவுள் நம்மளை எப்படி படைச்சிருக்காரு, நம்மளை நல்லா படைச்சிருக்காரு, நம்மளுக்கு தேவையான உணவு, உறைவிடம் எல்லாமே கடவுள் நம்மளுக்கு தந்திருக்காரு. ஆனால் இதை விட கஷ்டப்படுறவங்களும் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அதனால நம்ம இறைவனிடம் நன்றி சொல்லிடணும், சரியா? அதாவது நம்மளுடைய மொத்தத்தில் சந்தோஷமா இருக்கணும்னா நம்மளுடைய எண்ணங்களை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கிட்டோம்னா நல்லதே நடக்கும், எல்லாம் நல்லது நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை போயிட்டே இருக்கணும். ஏதாவது சின்ன விஷயங்கள் நடந்தாலும் அதை பெருசு பண்ணக்கூடாது. அதெல்லாம் ஒரு சும்மா ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். பயரக்கூடாது. அதாவது பயம், ஏதாவது ஒரு செயலில் உங்களுக்கு பயம் இருக்கலாம், எந்த வேலைக்கு போகிறதுக்கு பயமாக இருக்கலாம், இல்லை இந்த படிப்பு படிக்கிறதுக்கு பயமாக இருக்கலாம். அந்த பயத்தெல்லாம் போக்கிருங்க. அதாவது இந்த பயந்துக்கிட்டே வீட்டுக்குள்ளே இருக்கிறத விட அது என்னதான் வந்துடும் வாங்க போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த களத்தில் இறங்கி போனீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அதுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு தீர்வு கிடைக்கும். உங்கள்கிட்டமிருந்து அந்த பயம்லாம் ஓடி போயிரும் பார்த்துக்கிடுங்க. நீங்கள் வந்து எப்படி சொல்லலாம், ஃப்ரீ மைண்ட் செட்டோட இருக்கலாம்.
அதாவது என்ன மொத்தத்தில் என்னென்னா, நீங்கள் வந்து நெகட்டிவ் திங்கிங் இல்லாமல் positive திங்கிங்கில் எல்லாமே நினச்சி அதை பண்ணி யோசிக்கிறதுலேருந்து நீங்கள் செயல்படுறதுலேருந்தே positive திங்கிங்கில் இருங்க. உங்களுடைய லைஃப் வந்து என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்கள் கிடைச்சாலும் அதை வந்து மிஸ் பண்ணாமல் நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் உறவினர்கள் எல்லார் கூடயும் சேர்ந்து அதை என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்து சந்தோஷங்களை கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.